எவனாவது உயிரை கொடுப்பானான்னு கேக்குறீங்களா? மொழினா வெறும் சத்தமும் எழுத்தும் மட்டும் இல்ல, அது ஒரு இனத்தோட
This is purely reactionary. But sir,
ஏன்டா சின்ன பசங்க கூட அடிச்சிட்டு இருக்க? நம்ம பல சொல்லி கெடுக்கு.
வந்துட்டியா நீ?
புதிதாக வந்திருக்கக்கூடிய பராசக்தி உங்களுடைய அபிமான நட்சத்திரம் சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்கிறாரு. என்னங்க படத்தில் என்னங்க? இன்றைக்கி தமிழ்நாடு அரசு, தமிழக மக்கள், திராவிட இயக்கங்கள், அதிலிருந்து பிரிந்த திமுகவாக இருக்கட்டும், அதிலிருந்து பிரிந்த அதிமுக இருக்கட்டும், அதிலிருந்து பிரிந்த அந்த திமுகவிலிருந்து பிரிந்த மதிமுக இருக்கட்டும், புதிதாக தோன்றிய தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், சீமானுடைய கட்சியாக இருக்கட்டும், நாம் தமிழர் எல்லாருமே இருமொழி கொள்கை, ஏங்க ஒரு மொழியே போதும், இருமொழி கொள்கை என்று வருகிறார்கள். இது மட்டுமல்ல, உலக நாடுகளில் அமெரிக்கா, லண்டன், அது அமெரிக்கா, பிரிட்டிஷ் போன்ற நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற ஒரு மொழி கொள்கையாகவே இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஜெர்மன், அது மாதிரி ஜெர்மனாக இருக்கட்டும், பிரான்ஸெல்லாம் வந்து சைனா, அது மாதிரி ஜப்பான் போன்ற நாடுகளில் ஒரே மொழி, தேவைப்பட்டால் ஆங்கிலம் செய்து கொள்கிறார்கள். இருமொழி கொள்கை. நம்ம இந்தியாவில் தான் என்ன பண்ண, சுதந்திரம் அடைந்ததற்கு முன்பாக இருக்கட்டும், சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய அகில இந்திய லெவலில் ஆக்டோபஸாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வாக்கு சேகரிக்க போகணும், மக்கள்கிட்ட தான் போகணும். 100 விலையை பாலம் கட்டினியா, ரோடு போட்டியா, விவசாயம் கொடுத்தியா, சப்சிடி கொடுத்தியான்றத மொழியை இப்போ கட்டிக்கிட்டு அழுவ ஆரம்பிச்சிருக்கா. வேலை வெட்டி இல்லைல்ல, அதனால் என்ன பண்ணுறான், மொழியை கட்டிக்கிட்டு ஆரம்பிச்சிருக்கான். இந்த மொழிக்கெல்லாம் தேவை சிந்தனை என்பது தமிழில் தானே. ஏப்பா போயிட்டு வரணுமா வரணுமா என்ன சிந்தனை தானே. இங்கிலீஷில் போகணுமா, we have to go for it, we have to come return back, இதெல்லாம் வந்து நம்ம வந்து யோசிக்கிறது இல்லை. ஆங்கிலத்திலேயோ மற்ற மொழிகளில் யோசிக்க, தாய்மொழியில் யோசிக்கும் பொழுது தான் நிறைய சிந்தனைகள் வரும். உலகத்தில் இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை விட தமிழில் வந்து இருக்கக்கூடிய பல்வேறு இலக்கியங்கள், இலக்கணங்கள் அனைத்து தமிழில் வந்துச்சு. இதை மொழிபெயர்க்கிறார்கள். இன்றைக்கி வந்து மரியாதைக்குரிய தமிழ் அகில இந்திய லெவலில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லாமே தமிழ் தமிழ்னு சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா அது நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படி இருக்கிறப்ப ஏங்க மொழியை திணிக்கணும்? இதற்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த காலத்தில் மாணவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்தி, இது மாணவர்கள் தான் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை, இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், இந்தி எதிர்க்கவில்லை என்பது அந்த காலத்தில் இந்த காலம் வரல. அதுக்கு தலைமையேற்று நடத்திய என்ன செஞ்சார் பேரறிஞர் அண்ணாவே என்ன சொன்னார், இந்த போராட்டம் நாங்கள் இந்த போராட்டத்தின் முன்னும் இல்லை பின்னும் இல்லை, மாணவர்கள் தன்னெழுச்சியாக இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்பதை ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்திருக்கிறார். அது திரைப்படத்தில் அந்த இயக்குனர் யார், சுதா கங்காரா என்ற ஒரு பெண் இயக்குனர் அது பதிவு செய்திருக்கிறார். அதனை ஆமோதிக்கும் விதமாக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்று இப்போதைய ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், திமுகவுடைய குழுமமாக இருக்கட்டும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதாவது நாங்கள் இந்தி போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. இப்போ நம்ம அண்மையில் நடந்த ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், எல்லாமே மாணவர்கள் இளைஞர்கள் தன்னெழுச்சியாக எடுத்ததை அப்புறம் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. அதை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயங்கள் அனைத்தையும் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த படத்தில் பராசக்தி என்ற திரைப்படத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். இது முதல் தகவல், எஃப்ஐஆர் மாதிரி முதல் தகவல். ரெண்டாவது, சிவகார்த்திகேயன் என்ற அந்த இளைஞன் ஒரு மரியாதைக்குரிய இளைஞன், ஆனால் மொழியின் மேலே மிக பற்றுள்ள இளைஞன். அவருடைய தந்தையார் இறந்து விட்டபடியால் அவர் வந்து அரசு பணி, குறிப்பாக ரயில்வேயில் போகிறார். ரயில்வேயில் போகும்போது நிறைய படிக்கிறார், டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறார். அந்த மாதிரி காலகட்டங்களில் அவர் வந்து இந்தி வந்து சரியாக பேசுறது, இந்தி படிப்பார், பேசுவார், சரியாக டீப் நாலேஜ் இல்லை என்பது வெளிப்படையாக ஒதுக்கி விடுவதும், அது மாதிரி ஒரு மணியாளர் கூட அனுப்புவதற்கு, ஒரு பிள்ளைக்கு பேர பிள்ளைக்கு அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிக்கு அனுப்பும் பொழுது ஒரு மணியாளர் கூட அனுப்ப முடியாமல் அந்த இந்தியை திணிப்பதற்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு தத்ரூபமாக கொண்டு வந்திருக்கார். அது வந்து சிவகார்த்திகேயன் என்ற அந்த மனிதர் ஒரு யதார்த்த மனிதர், சுயம்புலிங்கம். அதாவது அவருடைய பெற்றோர் வந்து குறிப்பாக சொல்லப்போனால் தந்தையார் வந்து அரசு பணியில் இருந்தாலும் அது வந்து திரையுலகத்துக்கு அவர் சம்பந்தம் இல்லை. இவராக சுயம்புலிங்கமாக வளர்ந்து அதனுடைய ஆக்ஷன், இன்னும் சொல்லப்போனால் நம்ம முரளியோட புள்ள அதர்வா அவருடைய ஒரு தம்பியாக நடித்திருக்கிறார். அவர் தம்பிக்கும் அண்ணனுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள், இன்னும் சொல்ல போனால் இப்போ வேலை பாருங்கடான்னு சொல்லக்கூடியவரே இந்திய எதிர்ப்புக்கு எதிராக தனக்கு எதிரே வந்து ஊக்குவிக்கப்பட்ட மனிதன் தன்னை எரிச்சுக்கிட்டு சாகும் பொழுது வேலை கிடைக்கல, ஐஏஎஸ் கிடைக்கல, சாகும் பொழுது அவருக்கு ஏற்பட்ட ஒரு கொதிப்போ, தனக்கே வேலை கிடைக்கவில்லை என்ற கொதிப்போ, இது எல்லாருடைய தமிழர்கள், இன்னும் சொல்ல போனால் எல்லா மொழிகளும் என்ன செய்கிறாங்க, ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், அதுபோல் அந்த பெங்காலி, இவர்கள் அனைவரும் அதை பதிவு செய்திருக்கிறார்கள். அன்றைய முதல் இன்று வரை தமிழ்நாட்டுடைய ரெண்டாவது தலைநகர், மூன்றாவது தலைநகர் இருக்கக்கூடிய மதுரையும் குறிப்பாக கோவையும் வந்து மொழிப்போருக்கு எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்கின்றன, ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த இயக்குனர் சுதா கங்காரா என்ன பண்ண, ஒரு பெண் இயக்குனராக இருந்தாலும் பாலா என்ற ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடியவர்கிட்ட அவர் பணியாற்றியிருக்கிறார். அந்த அனுபவம், அவர் ஒரு ஃபேண்டசியை மட்டுமே கொடுத்து ஒரு பேன் இண்டியா லெவலில் திங்க் பண்ணக்கூடிய மணிரத்னம் அவர்கிட்டையும் பணியாற்றிருக்கிறார். இந்த இரண்டு கலவைகளும் ஒருங்கிணைத்து அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பெண்மணியாக இருந்த போதிலும் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தை நம்பி ஒப்படைத்த அந்த நிறுவனம் அதை விநியோகம் செய்வதற்கு, படத்தை பார்த்துவிட்டு விநியோகம் செய்வதற்கு ரெட் ஜெயண்ட் அதை அப்ரூவ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக் வெற்றி என்று பொருள். சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இதை போய் நின்றுட்டு கருணாநிதியோட டாக்டர் கலைஞர் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் அது இதுன்னு போட்டு கிளப்பி விட்டு இருந்தாலும் இது ஒரு நல்ல திரைப்படம். நம்மளுடைய குழந்தைகளுக்கு முற்பிறவியின் எண்ணங்கள்லாம் நம்ம வேணும், முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள் என்பது வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைவரும், மொழி என்பது ஒரு அற்புதமான, இப்போ ஹிந்தி படித்தவங்களாம் போகிறாங்க, பானிபூரிங்க நம்மகிட்ட தான் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய, அதிலெல்லாம் சுட்டி காட்ட விட இயற்கையாக கொடுத்திருக்கிறார்கள். பார்க்க வேண்டிய படம், அனைவராலும் பார்க்க வேண்டிய படம். இது 100 கோடி கிராஸ் பண்ணுதா 200 கோடி கிராஸ் பண்ணுதா என்பது அது ஒரு அப்படியே மறைத்து விட்டு நம்ம பார்க்க வேண்டாம். அது ஒரு நல்ல திரைப்படம். நம்மளுடைய புறநானூறு, அகநானூறு, திருவிளையாடல் புராணம், வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்த்தது போல் இதை பார்த்தோம்னா எல்லாரும் இதை ஆதரவு கொடுக்கணும். இது ஒரு திரைப்படத்துக்கு தியேட்டரில் போய் பார்த்தா நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள்.
கூட்டம் கத்தும் பேர சொன்னாலே ஜெயிச்சு நிற்கும் நாடு நம்மாலே.